திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல் வரம்பின்றி யாருக்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. இதன் பொருள், செல்வர்களுக்கு இடையிலும் வறியோர்களுக்கு இடையிலும் தேவர்களுக்கு இடையிலும் புழு போன்ற அற்ப உயிர்களுக்கு இடையிலும் புல் போன்ற தாவரங்களுக்கு இடையிலும் சிவனருள் பாகுபாடு இன்றி நிறைந்து இருக்கின்றது. அந்த அகண்ட சொரூபத்தை காணப்பெற்ற பின்பும் அப்பெரு நிலையிலிருந்தும் வழுவியவன் ஆனேன். முற்றிலும் மலபரிபாகம் அடையாததே இந்த துன்ப நிலைக்கு காரணமாகும். திருச்சிற்றம்பலம்.